வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் வந்து நம்ம சேனல் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தவறே செய்யாமல் வலிகளோடு வாழ வேண்டி உள்ளது சில புரிதலற்ற ஒரு சில உறவுகளால். உன்னை புரிந்து கொள்ளாதவர்களிடம் வார்த்தைகளால் போராடுவதை விட மௌனமாக கடந்து போவது மேல். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நோக்கத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திகளைத்தான் தங்கள் தேவைக்காக தன் காலையும் பிடிப்பார்கள், தேவை முடிந்த பின் தம் கழுத்தையும் பிடிப்பார்கள். எல்லா வலிகளையும் வார்த்தைகளால் வெளியே சொல்லிவிட முடியாது. ஓசையின்றி மௌனமாகவே அழுகின்ற ஓராயிரம் வலிகள் இங்கு எல்லோருக்கும் இதயத்திலும் உண்டு. இவர்கள் ஏன் இப்படி என்று சிந்தித்து வேதனை அடைவது விட இவர்கள் இப்படித்தான் என்று புரிந்து கொண்டு வெளியே வேலையை பார்ப்பது நல்லது. உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மை போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது. அவமானப்படுத்தும் போது கவலைப்படாதீர்கள். வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள், ஒரு நாள் வாழ்ந்தால் உன்னை போல் வாழ வேண்டும் என்று உதாரணம் காட்டுவார்கள். தன்னம்பிக்கைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. வலி என்பது ஒரு நொடியில் ஏற்படுத்துவதால் சில வலிகள் மறைய மறுக்கிறது, பல வலிகள் மறைய காலம் எடுக்கின்றது. வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகிறது. மதிகெட்ட மனசுக்குத்தான் தெரிவதில்லை அது பாசம் இல்லை வேஷம் என்று. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம். கவலைகளின் அளவு கையளவு இருக்கும் வரைதான் கண்ணீருக்கு வேலை. கவலை மலையளவு ஆகும்போது மனமும் மரத்து போகும். நம்மை பற்றி கவலைப்படாதவர்களுக்கு நாம் சிந்தும் கண்ணீர் அர்த்தமற்றது.
அன்பானவர்கள் கோபப்பட்டால் அமைதியாக இரு. ஒரு நாள் உண்மையாய் உணர்ந்து வரும்போது பேச வார்த்தைகள் தேவைப்படும். வாழ்க்கை எப்போதும் இருட்டாகவே உள்ளது என்று நினைத்து கவலை கொள்ளாதே. இருளான நேரங்களில்தான் நம் கனவுகள் பிறக்கும். உறவுகள் தூக்கி எறிந்தால் வருத்தம் அடைய வேண்டாம். அவர்கள் கண்முன் வாழ்ந்து காட்ட உன்னை அவர்கள் தேடி வரும் அளவிற்கு. சிலர் காயப்படுத்தும் போது வராத வலி அதை ஞாபகப்படுத்தும் போது வந்து விடுகின்றது. பிரிந்த உறவுகளிடம் கேட்டு பாருங்கள், கதை கதையாக சொல்லுவார்கள். நமக்கே தெரியாத ஆயிரம் குற்றங்களை கண்டுபிடித்து அடுக்கடுக்கான காரணங்களை. ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது வீண். அன்பு உணர்வுகள் இருக்க வேண்டும் தவிர நாம் உணர வைக்கக்கூடாது. புதியது வந்தால் பழையதுக்கு மரியாதை இல்லை. அது பொருளாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் ஒன்றுதான். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்கள் ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் இது போல் சந்திக்கலாம். வணக்கம், நன்றி.